அன்பிற்கினிய நண்பர்களே, மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடும் இப்பதிவினை வெளியிடுகிறேன். இப்பதிவானது 8ஆம் வகுப்பு சமச்சீர் பாடத்திட்டத்தில் உள்ள அறிவியல் புத்தகத்தில் உள்ள முதல் பாடமாக இருக்கின்ற பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை என்ற தலைப்பை பற்றி முழுவதுமாக இப்பகுதியிலே கொடுக்க இருக்கின்றோம். இப்பகுதியை பார்ப்பதற்கு முன்பு நமது பிரைட் Zoom யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே வரும் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாடம் 1, பயிர் பெருக்கமும் மேலாண்மை. இந்தியா ஒரு விவசாய நாடு. நாம் அனைவரும் நமது இன்றியமையாத தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் போன்றவர்களுக்காக விவசாயத்தையே சார்ந்து உள்ளோம். உணவு என்பது நம் உயிர் வாழ தேவையான ஒன்றாகும். உணவு உடலுக்கு ஆற்றலை தருவதுடன் வளர்ச்சிக்கு தேவையானவற்றையும் தொடர்ந்து செயலாற்றும் திறனையும் அளிக்கின்றது. 1991 முதல் 2001 இடைப்பட்ட பத்தாண்டில் இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி பெருக்கமானது சுமார் 21.34% ஆகும். இது 2050ஆம் ஆண்டில் இது 20% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பெருமளவு மக்கள் தொகைக்கு தேவையான உணவளிக்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அனைவருக்கும் தேவையான உணவினை வழங்க நாம் தொடர்ந்து சாகுபடியில் ஈடுபட வேண்டும். தகுந்த பயிர் மேலாண்மை செய்ய வேண்டும். உணவுப் பொருட்களை சேமிக்க வேண்டும். மேலும் புதிய தொழில் நுட்பங்களை சாகுபடியில் புகுத்த வேண்டும். வேளாண்மை சார்ந்த செயல்முறைகள் யாது? மக்கள் தொகை அதிகரிப்பின் விளைவாக உணவு தேவை அதிகரித்துள்ளது. விளைநிலங்கள் பரப்பளவோ நாளுக்கு நாள் குறைந்து வருகின்றது. அறிவியல் தொழில்நுட்பத்தோடு கூடிய புதிய வகை அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. விதைத்தல் தொடங்கிய அறுவடை வரைக்கும் உள்ள அனைத்து வகையான செயல்முறைகளும் வேளாண்மை சார்ந்த செயல்முறைகள் என அழைக்கப்படுகின்றன. பயிர் சாகுபடியின் அடிப்படை செயல்முறைகளை விவரிக்க. பயிர் சாகுபடி என்பது சாகுபடி காலத்தில் விவசாயிகளால் மேற்கொள்ளப்படும் பல செயல்களை உள்ளடக்கியதாகும். இச்செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. நிலத்தை தயார் செய்தலும் விதைத்தலும், இயற்கை மற்றும் செயற்கை உரமிடுதல், பாசன முறைகளை மேற்கொள்ளுதல், களை எடுத்தல், களை செடிகளை பயிர்களிலிருந்து பாதுகாத்தல், அறுவடை செய்தல், சேமித்தலும் சந்தைப்படுத்துதலும். நிலத்தை தயார் செய்தலும் விதைத்தலும் பற்றி சிறு குறிப்பு வரைக. விதைகளை விதைப்பதற்கு முன் நாம் மண்ணை தயார் செய்ய வேண்டும். மண்ணை தயார் செய்தல் என்பது பயிர் வளர்ப்புக்கு தேவையான முதன்மை செயலாகும். அடியில் உள்ள மண்ணின் சத்தை மேலே கொண்டு வரவும் கடினமான தன்மையை நீக்கவும் மண்ணை தயார் செய்ய வேண்டும். இது கீழ்கண்ட செயல்களில் உள்ளடக்கியது. 1. உழுதல், 2. சமன்படுத்துதல், 3. உரமிடுதல். 1. உழுதல். கீழ்மண்ணை மேலே கொண்டு வருதல், அதன் கடினத்தன்மையை நீக்கி மென்மையாக்குதல் ஆகும். உழுதல் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் தாவரத்தின் வேர் சுவாசிக்க தேவையான காற்றை அளிக்கிறது. ஈரப்பதத்தை நீண்ட காலத்திற்கு நிலைக்கச் செய்கிறது. நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியினை ஊக்குவிப்பதன் மூலம் வளமான மண்ணை மேலே கொண்டு வரச் செய்கிறது.
களை தாவரங்களை மண்ணிலிருந்து நீக்குகிறது. உழுதல் என்பது இரண்டு முறைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. அவைகளாவன: 1. ஏர்கலப்பையால் உழுதல். 2. இயந்திர கலப்பையால் உழுதல். ஏர்கலப்பையால் உழுதல் மனிதர்களால் பழங்காலமாக செய்யப்பட்டு வரும் பாரம்பரிய உழமுறையில் ஒன்றாகும். ஒரு விவசாயி இரண்டு எருதுகளை ஏர்க்களத்தை கொண்டு நிலத்தை உழும் முறையாகும் இது. அடுத்து 2. எந்திர கலப்பையை கொண்டு உழுதல். எந்திரங்களால் உழுதல் செயல் தற்காலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது நேரம் மற்றும் பணத்தை மிச்சப்படுத்துகிறது. மண்வெட்டி, மண்வாசி, களைக்கொத்தி, ஏர்கலப்பை போன்ற உழுதல் செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பிற கருவிகளாகும். 2. மண்ணையும் நிலத்தையும் சமன்படுத்துதல். உழவு மேற்கொள்ளப்பட்ட நிலத்தில் பெரிய பெரிய மண்கட்டிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே சமன்படுத்துவனை கொண்டு நிலத்தை சமன்படுத்துதல் முக்கிய செயலாகும். 3. உரமிடுதல். சில நேரங்களில் உழுதல் செயலுக்கு முன்பாகவே மண்ணில் உரம் சேர்க்கப்படுகிறது. ஏனெனில் உழுதலின் போது உரம் மண்ணும் ஒன்றோடு நன்றாக கலக்க உதவுகிறது. விதைத்தல் என்றால் என்ன? அதன் வகைகளை கூறி விவரி. விதைத்தல் பயிர் வளர்ப்பில் மிகவும் முக்கியமான செயல்களுள் இதுவும் ஒன்று. மண்ணில் விதையை ஊன்றும் செயலுக்கு விதைத்தல் என்று பெயர். விதைகள் தரமானவும் தொற்று நோய் கிருமிகள் இல்லாமலும் இருக்க வேண்டும். விதைப்பதற்கு முன்பு நிலத்தை ஈரப்படுத்த வேண்டும். விதைத்தல் இரண்டு முறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அவைகளாவன: 1. தூவுதல் முறை. 2. இயந்திரம் மூலம் விதைத்தல். தூவுதல் முறையானது பாரம்பரிய செயல்முறையாகும். இம்முறையில் ஈரமான நிலத்தில் விதைகளை கைகளால் தூவப்படுகிறது. 2. எந்திரம் மூலம் விதைத்தல். இம்முறையில் விதையானது புனலின் உதவி கொண்டோ அல்லது கூரிய முனை கொண்டோ 2 அல்லது 3 குழல்களின் உதவியுடனோ விதைக்கப்படுகிறது. இம்முறையில் விதைகள் சீராக விதைக்கப்பட்டு மண்ணில் உடனடியாக மூடப்படுவதால் பறவைகளிடமிருந்து இது பாதுகாக்கப்படுகிறது. இயற்கை உரமிடுதல், செயற்கை உரமிடுதல் இவை இரண்டையும் கூறி விளக்குக. இயற்கை செயற்கை உரமிடுதல். எல்லா தாவரங்களும் மண்ணிலிருந்து தமது வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தினை பெறுகின்றன. இது தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் பொழுது மண்ணிலுள்ள கனிமம் குறைகின்றன. எனவே விவசாயிகள் தாவர வளர்ச்சிக்கு தேவையான சரியான ஊட்டச்சத்துப்பதற்காக மண்ணில் இயற்கை தழையுரங்கள் மற்றும் செயற்கை உரங்களை இடுகின்றனர். ஊட்டச்சத்து வடிவில் தாவரங்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்காக மண் கிடைப்பதற்காக மண்ணில் இயற்கை தழையுரங்கள் மற்றும் செயற்கை உரங்களை இடுகின்றன. ஊட்டச்சத்து வடிவில் தாவரங்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மண்ணுடன் சேர்க்கப்படும் பொருளே இயற்கை அல்லது செயற்கை உரங்கள் ஆகும். நம் நாட்டின் பழமையான நீர்ப்பாசன முறைகள் யாது?
நீர்ப்பாசன முறைகள்: விதை முளைத்தல், மண்ணிலிருந்து ஊட்டச்சத்தை உறிஞ்சுதல், மண் மற்றும் ஒளிச்சேர்க்கை போன்ற செயல்களை மேற்கொள்ள தாவரங்களுக்கு நீர் இன்றியமையாததாகும். ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் தாவரங்களின் வளர்ச்சிக்காக நீர் பாய்ச்சும் செயலுக்கு நீர் பாய்ச்சுதல் என்று பெயர். இது பயிர் வகை, பருவகாலம் மற்றும் மண்ணை பொறுத்து மாறுபடுகிறது. நீர்ப்பாசன முறைகளானது கிணறு, ஆழ்துளை கிணறுகள், குளங்கள், ஏரிகள், ஆறுகள், அணைகள், கால்வாய்கள் போன்ற நீர்ப்பாய்ச்சுதலுக்கு தேவையான நீரின் ஆதார மூலங்களாக உள்ளது. 2. நவீன நீர்ப்பாசன முறைகள் யாது? கால்வாய் நீர்ப்பாசனம், தெளிப்பு நீர்ப்பாசனம், தேக்கு நீர்ப்பாசனம், சொட்டு நீர்ப்பாசனம். கால்வாய் பாசனம். இந்த முறையில் நீரானது வயல்வெளிகளில் பயிர் வரிசைகளுக்கிடையேயுள்ள உழவுக்கால், அதாவது சால் என்று சொல்லப்படும் வழியாக நீர் பாய்ச்சப்படுகிறது. எடுத்துக்காட்டாக கரும்பு, வாழை. தேக்கு நீர் பாசனம். இந்த முறையில் வயலானது நீரால் முழுமையாக நிரப்பப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக வயல். தெளிப்பு நீர் பாசனம். இம்முறை பாசனத்தில் ஈரத்தன்மையை நீண்ட நேரம் தக்க வைத்து கொள்ள இயலாத மண் வகைகளை கொண்ட நிலத்தில் நீர் தெளிப்பான்களை கொண்டு தெளிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு புல்தரை. சொட்டு நீர் பாசனம். தாவர வேருக்கு மிக அருகில் நீரானது சொட்டு சொட்டாக விடப்படுவது இம்முறை சொட்டு நீர் பாசனம் என்றழைக்கப்படுகிறது. மழைநீர் குறைவாக கிடைக்கும் காலங்களில் இம்முறை மிகவும் பாதுகாப்பு தரக்கூடியதும். திராட்சை, வாழை, கத்தரி போன்ற பல பயிர் வகைகளுக்கு இம்முறை நீர்ப்பாசனம் பாய்ச்சப்படுகிறது. வயலுக்கு தேவைக்கு அதிகமாக நீர் பாய்ச்சக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக அதிகமாக காணப்படும் களை செடிகளாவன: 1. புல், அமர்த்தஸ், காட்டு ஓட்ஸ். களை எடுக்கும் முறைகள். 1. கைகளால் களை எடுத்தல். பொதுவாக களைச்செடிகள் மனிதர்களால் வேருடன் பிடுங்கி எடுக்கப்படுகிறது அல்லது களைக்கொத்தி, மண் தட்டு, பொறி, பரம்பு, பலகை போன்ற கருவிகளை கொண்டு நீக்கப்படுகிறது. 2. வேதிப்பொருட்கள் மூலம் கட்டுப்படுத்துதல். பயிர்களை தாக்காமல் களை செடிகள் மட்டும் குறிப்பிட்டு தாக்கி அழிக்கும் வேதிப்பொருள்களை களைக்கொல்லி எனப்படும். அதிகப்படியான வேதிக்கொல்லியை உபயோகிக்க நீரையும் நிலத்தினையும் மாசடைய செய்யும். இவற்றுள் சில நச்சுத்தன்மை வேதிப்பொருட்கள் பயிர்களில் தங்கிவிடும் என்பதால் அதனை நாம் கவனத்துடன் கையாள்வது அவசியமாகும். களைக்கொல்லிகள் எடுத்துக்காட்டு டலஃபேன், மெட்டாக்ளோர், 2,4 டைக்ளோரோ பினாக்சி ஆக்சிக் அமிலம் 2,4-D ஆகியவை இருக்கின்றன.
களைக்கொல்லியை தாவரத்தின் மீது இருக்கும் மனிதர்களுக்கு அவை ஏதேனும் தீங்கினை விளைவிக்குமா? ஆம், முகக்கவசம் அணிவதன் மூலம் தவிர்க்கலாம். மேலும் அறிந்து கொள்வோம். பூஞ்சை, பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை உயிர்கொல்லிகளாக பயன்படுத்தி களைகளை அழிக்கலாம். சாகுபடி செய்யப்படும் பயிர் முழுமையாக விளைந்து முற்றியவுடன் அவற்றை சேகரிக்க வேண்டும். முற்றிய பயிரை அறுத்து சேகரிக்கும் முறையை அறுவடை என்று பெயர். உலகம் முழுவதும் பயிர் அறுவடை செய்யப்படும் நாள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் பொங்கல், தமிழ்நாடு பிகு, அஸ்ஸாம் நாகன்யா, ஹோலி, ஓணம், கேரளா போன்ற அறுவடை திருவிழா கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. அறுவடை செய்வதை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? நம் நாட்டில் அரிவாள் அல்லது அறுவடை இயந்திரம் மூலம் அறுவடை செய்யப்படும். சிறிய பண்ணைகளில் வழக்கமாக பயிர்கள் கதிர் அரிவாள் கொண்டு கைகளால் அறுவடை செய்யப்படுகிறது. மிகப்பெரிய பண்ணைகளில் இதற்கு அறுவடை இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. கதிர் அடித்தல் முறையில் தானியங்களை அவற்றின் தாய் செடியிலிருந்து நீக்கப்படுகின்றன. கதிர் அடித்தல் என்பது அறுவடை செய்த பயிரின் தண்டு பகுதிகளை சிறு சிறு கட்டுகளாக கட்டி தடிமனான பரப்பில் அடித்தலாகும் அல்லது எந்திரத்தின் துணை கொண்டு கதிரடித்தல் மேற்கொள்ளப்படுகிறது. தேவையற்ற பகுதிகள் வைக்கோலின் துண்டுகள் உமியங்களிலிருந்து காற்றில் தூற்றுவதன் மூலம் நீக்கப்படுகிறது. ஈரப்பதம், பூச்சிகள், தீங்கிழைக்கும் நுண்ணிடமிருந்து அறுவடை செய்யப்பட்ட தானியங்களை பாதுகாப்பது இன்றியமையாததாகும். முறையாக சேமிக்கப்படவில்லையெனில் தானியங்கள் கெட்டுவிடும். அதை பயன்படுத்த முடியாது. விவசாயிகள் தானியங்களை சாக்கு பைகளிலும் உலோக கூடைகளிலும் சேமிக்கின்றார்கள். அதிக அளவிலான தானியங்களை சேமிப்பு கிடங்குகளிலும் காற்றுப்புகா சேமிப்பு. அவை எளிதில் கெட்டுவிடுவதால் குளிர்பதன முறையில் சேமிக்க வேண்டும். சந்தைப்படுத்துதல். அதிகப்படியான விளைச்சல் மட்டும் ஒரு விவசாயியை மகிழ்ச்சி அடைய செய்வது. விளைந்த பொருள் நல்ல விலைக்கு விற்கப்பட வேண்டும். சேமிப்பு மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகிய இரண்டும் நல்ல விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யப்படுவதை உறுதி செய்யப்படுகின்றன.